துபாயைச் சேர்ந்தவர் கோடீஸ்வரர் ஜமால். இருபத்தி ஆறு வயதான தனது மனைவி சவுதி அல் நடக்கின் பிறந்த நாளில் அறுபது லட்சம் மதிப்புள்ள பொருட்களை பரிசாக கொடுத்ததாக சவுதி அல் நடக் வெளியிட்டுள்ள காணொலி தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. குறித்த காணொலியில் தனது கணவரிடமிருந்து பெற்ற ஆடம்பரமான பரிசுகளை அவர் பட்டியலிட்டுள்ளார். அதில் தனது பிறந்த நாளில் மியூமியூவில் ஷாப்பிங் செய்ய பன்னிரண்டு லட்சம் செலவழித்ததாகவும் கணவருடன் ஒரு லட்சம் செலவழித்து இரவு விருந்து சாப்பிட்டதாகவும் பதிவிட்டுள்ளார். பின்னர் ஹெர்ம்ஸ் பிராண்டின் ஷோரூமிற்கு மனைவி அழைத்து சென்ற ஜமால் இருபத்தி ஒன்பது லட்சம் விலை கொண்ட பரிசை வாங்கி கொடுத்துள்ளார். இது தவிர அழகு சிகிச்சைக்காகவும் நிறைய பணம் செலவழித்ததாகவும் மொத்தத்தில் அந்த ஒரு நாள் மட்டும் அறுபது லட்சத்து எழுபத்தி நான்காயிரத்து நூற்றி இருபதாயிரத்து தன் கணவர் செலவழித்துள்ளதாக அவர் அந்த காணொலியில் பதிவிட்டுள்ளார். குறித்த காணொலி தற்போது இணையத்தில் காட்டுத்தீ போல பரவி வருவதுடன் பலரும் பணத்தை வீணடிப்பதையும் கமெண்ட்டுகளாக பதிவிட்டு வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.